பிரேத தோஷம்னா என்ன தெரியுங்களா? பிரேதம் என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ணும் தெரியுமா? உங்க ஜாதகத்துல பிரேத தோஷம் இருந்தால் உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கும் பிரச்சனை வரும். அதே நேரத்துல குழந்தை பிறக்கிறதுல பெரிய ப்ராப்ளம் வரும். இதை பத்தி தெரியுமா? இதுக்கு காரணம் மாந்தி. மாந்தி யாருன்னு தெரியுங்களா? உங்க ஜாதகத்துல மான்னு ஒன்று போட்டிருக்கோம், பாத்திருக்கீங்களா? நிறைய ஜோதிடர்கிட்ட போனா மாந்தி தோஷம் மாந்தி தோஷம். யார் இந்த மாந்தி? மாந்தியால என்ன பிரச்சனை? இவர் எப்படிதான் சரி பண்றது? அதை பத்தி இப்ப பார்ப்போம் பாருங்க. சனீஸ்வரருடைய பிள்ளை, சனீஸ்வரருக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா மாந்தி, இன்னொன்னு குளிகன். மாந்தி என்றது பிரேதமாக கருதப்படுது. இது கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ மாந்திக்குன்னு எங்க கோவில் இருக்கா? ரைட், இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, இந்த கோவில் இருக்கக்கூடிய மாந்தி தோஷ பரிகாரம் செய்யறாங்க. மாந்தீஸ்வரர் அங்க இருக்கிறார். அவர் பாத்தீங்கன்னா அந்த கோவிலுடைய முக்கியமான விஷயம்னா சனிக்கிழமை மாத்திரமே இந்த மாந்தி தோஷத்துக்கு இந்த பரிகாரம் செய்யறாங்க. இல்ல சனிக்கிழமை தவிர மற்ற நாள் தான் போக முடியும். அவங்களுக்கு உண்டான புராதனமான ஒரு கோயில் இருக்கு. அதை சொல்லி கும்பகோணத்து பக்கத்துல பாத்தீங்கன்னா திருநறையூர் அப்படின்ற நாச்சியார் கோவில்ல இருக்கக்கூடிய திருநறையூர் இந்த ஸ்தலம். ஓகேங்களா? இங்க சனி பகவான் பொங்கு சனியா உட்காந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? இங்க குளிகனும் மாந்தியும் ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்துருக்காரு. பக்கத்துல இங்க பண்ணக்கூடிய இந்த பரிகாரம் மிக விசேஷம். ஓகேங்களா? மாந்தி தோஷத்தை நிவர்த்தி செய்துட்டா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருந்தா குழந்தை பிறந்துடும். திருமண தடை இருந்தா திருமண தடை சரியாகும்.